அரசியலில் தவெக தான் ஒரு தூய சக்தி, எனக்கு ஊழல் செய்வதற்கு தேவையே இல்லை, அதுக்கு அவசியமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் இப்போ சமீபத்துல கூட பே பேசியிருந்தார் அவருடைய கட்சி கூட்டத்துல. இப்போ சென்னை உயர் நீதிமன்றத்துல அவர் போட்ட ஒரு வழக்கிலேயே அவர் வருமான ஏய்ப்பு பண்ணியிருக்கிறார். புலிப்படத்துல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு பத்து கோடி ரூபாயை மட்டும்தான் கணக்கில் காட்டி இருக்கிறார். அவருக்கு ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் இன்கம் டாக்ஸ் போட்ட அந்த ஃபைன் என்பது சரியானதுதான் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
முதல்ல வந்து நீதிமன்றத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என்னோட எல்லா பேட்டியிலுமே வந்து நீதிமன்றம், அரசியல் ஆளுமைகள் யாரா இருந்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரி நடிகர்கள், பணக்காரர்கள், அவங்களுக்கு எதிர்ப்பா ஒரு தீர்ப்பு நியாயமா, நியாய அடிப்படையில. ஏன்னா ஒரு பெரிய முதலாளியையோ ஒரு நடிகரையோ இல்ல ஒரு அரசியல்வாதியோ நீதிமன்றம் வந்து அப்படிலாம் வந்து தீர்ப்பு கொடுத்துட முடியாதுங்க. ஒரு முகாந்திரம் இருக்கு, உண்மை இருக்கு அப்படின்னும் போது ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த தீர்ப்பை வந்து சட்டம் படித்த ஒரு மாணவனா வந்து நான் தலைவணங்கி அதை பாராட்டுவேன். அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்தது வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல தீர்ப்பு. ஆஹ் நீதியரசர் செந்தில்குமார் ராமமூர்த்தி அவரை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா, ஆஹ் முன்னாடி நான் கேட்டேன் நேற்று இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னும் பொழுது, அவர் வந்துங்க இதுவரையிலும் எதுவும் கான்ட்ரவர்ஷியலா தீர்ப்பு கொடுத்தது கிடையாது. அவர் கொடுத்த தீர்ப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெரிட் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வழக்கறிஞர்கள் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சொன்னாங்க. சரி, அப்புறம் ஆர்வமா இருந்தது என்னதான் இவர் சொல்வாருன்னு பார்த்தா, அவர் வந்து அந்த ரொம்ப அழகா பேசிக்கா பாயிண்ட் பை பாயிண்டா எனக்கு வந்து இதுல எதுவும் சந்தேகம் இருக்கிற மாதிரி தெரியல, ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து இன்கம் டேக்ஸ் துறை வந்து அவங்களோட வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க, அதனால இந்த மாதிரி நீங்க வந்து பணத்தை கட்டிட்டு அதுக்கு உண்டான வேலையை பாருங்க, ஒருவேளை நீங்க இதுல அப்பீல் போறதுனாலும் நீங்க போய்க்கலாம், எனக்கு அதுல ஒன்றும் பெரிய இது கிடையாது. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கண்டிஷன்ஸ் போட்டுருவாங்க, ஃபர்ஸ்ட் நீ கட்டிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க போய் அப்பீல் போங்க, இல்ல இதை கட்டிட்டு மிச்சத்தை வந்து நீங்க கோர்ட்ல போய் பாத்துக்கோங்கன்னா கூட சொல்லுவாங்க. அவர் அவருக்கு உண்டான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு ஒரு தீர்வை கொடுத்துருக்காரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, பொதுமக்களுக்கு வர வேண்டிய ஒன்றரை கோடி ரூபாய் இன்னைக்கு நீதிமன்றத்தால உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றரை கோடி ரூபாய் ஒரு உச்சக்கட்ட நட்சத்திரத்துக்கிட்ட இருந்து வசூல் பண்றதுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மாங்கு மாங்குன்னு வருமானத்துறை வந்து சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்துல புலிப்பட தயாரிப்பப்போ ஒரு ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டு போகும்போது ஒரு சில தரவுகள் கிடைக்குது. அதன் அடிப்படையில வச்சு விசாரிக்கும் போது நீங்க பணம் பெற்றிருக்கிற மாதிரி இவ்வளவு விஷயம் வருது, இதுக்கெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு கேட்டபோது, இல்ல அதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். எதுக்கு வாங்குனீங்க? படம் நடிச்சதுக்கு வாங்கினேன். சரி, அப்ப இதெல்லாம் கணக்குல வருது வரலையே. இல்ல நான் இதெல்லாம் கணக்கு கட்டி நான் அது காசு கட்டுறேன், நான் இதை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பணத்தை கட்டாம நான் எதுக்கு கட்டணும் அப்படின்னு விளக்கம் கொடுக்கறது ஆடிட்டரை வச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, இல்ல இல்ல கொடுத்துதான் ஆகணும் நோட்டீஸ்.
கேஸ் போறாங்க. கோர்ட்ல என்ன சொல்லுது, இல்ல இல்ல இது தப்பு நீங்க பண்றது, நீங்க கட்டணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே ஒரு தீர்ப்பு வந்துச்சுங்க. அப்ப இவரு ரிப்டில் அப்பீல் வர்றாரு, இது வந்து சரி கிடையாது, எனக்கு எதிர்த்த மாதிரி அநீதி நடந்து போச்சு, நான் வந்து கரெக்டாக தான் கணக்கெல்லாம் காட்டியிருக்கேன், எனக்கு வந்து செலவுகள் நிறைய ஆச்சு, தேய்மானம் நிறைய இருக்கு, என்னோட சொத்து மதிப்பு வந்து தேய்மானத்துல போகுது, அதே மாதிரி நான் விக் விஜய் மக்கள் இயக்கம் நடத்துறதுனால ஒரு சில செலவுகள் எனக்கு நடந்திருக்கு, அதெல்லாம் நீங்க கணக்குல எடுக்கல, அப்ப என்னோட வருவாய் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு வாதம் வைக்கிறார் இவர் தரப்புல. அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஐயா வாதம்லாம் சரி, அந்த ரெய்டுன்னு ஒண்ணு நடக்கலன்னா இந்த நாலு புள்ளி தொண்ணூத்தி மூணு லட்சம் பணம் பணம் வாங்கினது, நாலு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் இவர் வாங்கினது கணக்குலயே தெரிஞ்சிருக்காது, இவராலாம் சொல்லல, நாங்களா போய் புடிச்சோம், அதுக்கப்புறம் விசாரிச்சோம், துருவி துருவி கேட்டோம், தரவுகள் கேட்டோம், டாக்குமெண்ட்ஸ் பார்த்தோம், அதன் அடிப்படையில எங்களுக்கு தெரிஞ்சது, நாங்க எங்க வேலையை தான் செஞ்சோன்னு இவங்க சொல்றாங்க வருமானத்துறை. கோர்ட்டு ரெண்டுத்தையும் பார்த்து என்ன சொல்லுச்சு, அன்னைக்கு ஃபைன் கட்டணும்னு சொல்லிச்சு. அதை அப்படியே ஏத்துக்கிட்டு உச்சகட்ட நடிகர் இருநூறு கோடி ரூபா விட்டு வராரு, முந்நூறு கோடி ரூபா விட்டு வராரு, எல்லாத்தையுமே விட்டு வராரு அப்படின்னும் போது விஜய் அவர்களுக்கு ஒன்றரை கோடிலாம் ஒரு பணமே கிடையாதுங்க. இந்த சிபிஐக்கு விமானத்துல போயிட்டு வராரு பாத்தீங்களா, அந்த ஹோட்டல்ல தங்குறாரு பாருங்க, அதுக்கு காணாது அந்த காசு அவருக்கு, அவர் செலவு பண்றதுக்கு. அப்போ ஒரு சுகா ஒரு வருமானத்துறைக்கு வந்து பணத்தை கட்டினா அது டாக்ஸ் பேயருக்கு போற பணம் அப்படின்ற அந்த பேசிக் புரிதல் கூட இல்லாம இழுத்தடிக்கிறது. என்னன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, எனக்கிட்ட வக்கீல் இருக்காங்க, என்னால லட்சக்கணக்கில் ஃபீஸ் கொடுத்து எந்த துறையா இருந்தாலும் என்னால கேஸ் நடத்த முடியும். நான் கார் வாங்குவேன், விலை உயர்ந்த கார் வாங்கினா ஆமா வாங்குவேன், வரி அதுக்கேற்ற மாதிரி கட்ட மாட்டேன்னா கட்ட மாட்டேன். அப்ப என்ன பண்ணுவேன், கோர்ட்டுக்கு போவேன். கோர்ட்டுக்கு போய் வழக்காடு பண்றோம். அதாவது நான் வரி கட்ட மாட்டேன், ஆனா அதை என்னை எதிர்த்து யாருன்னா கேட்டா நான் கோர்ட்டுக்கு போவேன். படத்துக்கு அதிகமா காசு வாங்குவேன், அதை வெளியில சொல்ல மாட்டேன். ஆனா அதை யாருன்னா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு போவேன். சரி, கோர்ட் ஒரு தீர்ப்பு குத்துச்சு, ஆஹ் ஏத்துக்க மாட்டேன், அப்பீல் போவேன். அதனால தான் இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, கோர்ட்டே வந்து இவர் அடிக்கடி அப்பீல் போவாருன்றதுனால நீங்க அப்பீல் போறதுன்னா போய்க்கங்கன்ட்டாங்க. என்னை பொறுத்தவரையில என்னன்னா, இதுக்கப்புறம் அவர் அப்பீல் போகாம அந்த ஒன்றரை கோடி ரூபா பணத்தை கட்டிட்டு தன்னுடைய கண்ணியத்தையும் தன்னுடைய அந்த மக்கள் மீது இருக்கிற, ஆனா நீங்க நேரம் எவ்வளவு விரயமாகுது பாருங்க விஜய் அவர்களுக்கு. இதனால இந்த ஒன்றரை கோடி ரூபா கட்டிட்டு போயிட்டா மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையோ மக்கள் சார்ந்த அரசியல் பண்ணலாம், ஆனா அது பண்ணல. அதனால இன்னைக்கு தீர்ப்பு என்பது வந்து அருமையான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு. அதாவது இதுல நமக்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? விஜய் தானே வருமான வரி கட்ட சொல்லிக்கிறாங்களே, அந்த பணம் கஜானாக்கு வர வேண்டிய பணம், அது மக்கள் பணம். இந்திய நாட்டு கஜானாக்கு போச்சுன்னா அதுல இருந்து அது மெட்ரோ ரயிலுக்கு கொடுக்குறாங்களோ இல்ல ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு போடுறதுக்கு மத்திய அரசு மாநில அரசு கொடுக்குதோ, இந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல அது வரும். அது என்னன்னா, பனையூர்ல இருந்து அந்த பணம் எங்க போனோம், டெல்லிக்கு போய் டெல்லியில இருந்து தமிழகம் வரணும். அது ஒரு ரூபாவா இல்ல ஒன்றரை கோடியான்றது இங்க முக்கியம் இல்லை. இப்படி ஒவ்வொரு பெரிய பெரிய கருப்பு பணம் வச்சிருக்கிறவங்களும் அந்த வரியை வந்து கட்டாதது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான்.
சார், ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி சொகுசு கார் வாங்கி அதற்கும் வந்து இவர் வரி கட்டாம விட்டார். இப்போ படத்துல வாங்கின அந்த படத்தையும் மறைத்திருந்து இப்ப ஃபைனை கட்ட இருக்கிறார் அல்லது மேல்முறையீடு போறார் அப்படின்றப்போ இவர் அரசியல் ரீதியாக வந்த பிறகு வைக்கக்கூடிய அந்த வாதங்கள் அடிபட்டு போதில்ல, நான் ஒரு தூய சக்தி, நான் வந்துட்டு வருமானத்தை வந்து மறைக்க வேண்டிய ஊழல் ஒரு ரூபாய் கூட செய்ய வேண்டிய தேவை எனக்கு இல்லை அப்படின்ற அவர் இப்ப சொல்லக்கூடிய அந்த வாதங்கள் இந்த கேஸ் மூலமாக அடிபட்டு போலையா? இரட்டை நிலைப்பாடா இல்லையா?
இரட்டை நிலைப்பாடுன்றதை விட கோர்ட் வந்து ஒரு உண்மையை வந்து கண்டுபிடிச்சி வெளிப்படையா போட்டு உடச்சிச்சு. விஜய் அவர்கள் அதாவது ஊழல்வாதி விஜய் கிடையாது, விஜய் வந்து வரி எழுப்பு பண்றவர். அதுங்க கருப்பு பணம் தான் எங்க கரு. அதிகாரி என்ன பண்ணுவாங்க, லஞ்ச லாவண்யம் பெற்று கருப்பு பணம் சம்பாதிப்பாங்க. அரசியல்வாதி ஊழல் பண்ணி கருப்பு பணம் சம்பாதிப்பாங்க. ஒரு சில முதலாளிகள் பில்லு கட்டாம பில்லு இல்லாம ஒரு பொருளை வாங்கி கருப்பு பணம் சம்பாதிப்பாங்க. இந்த தங்கம் இதெல்லாம் வந்து ஸ்மகிள் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பில்லை காட்டாம வரியை ஏய்ப்பு பண்ணி கருப்பு பணம் சம்பாதிப்பாங்க. சினிமால என்ன பண்ணுவாங்கன்னா பிளாக்ல நிறைய பணத்தை வாங்கிட்டு அதை ஒயிட்ல காட்டாம கருப்பு பணம் சம்பாதிப்பாங்க. அப்ப அடிப்படையில நீங்க ஊழல்வாதி இல்ல, ஆனா கருப்பு பணத்துக்கு சொந்தக்காரர் தான் நீங்க. இதை நான் சொல்லல. கருப்பு பணம்னு ஒண்ணு இருந்தா அதை கண்டுபிடிச்சா அதுக்கு ஃபைன் கட்டணும். இன்னைக்கு உங்க மீது அபராதம் போட்டிருக்காங்க. அப்ப நீங்க வந்து மத்த கட்சிகளை வந்து தூய சக்தின்னும் போது கருப்பு பண சக்தி அப்படின்னு அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. ஆல்ரெடி திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகனுடைய பொருளாளர் ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கணக்கு வழக்கு அந்த கட்சிக்கு அவர் தான் பாக்குறாருல, கருப்பு பணம் வச்சுக்கிறாப்புலப்பா விஜய் அப்படின்னு இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காராம். இப்ப கொடுத்தாரா டேத்தே சொல்லிட்டாரா தெரியல, ஓடிட்டு இருந்தது பார்த்தேன் நான். இது மாதிரி ஒவ்வொரு கட்சியில இருக்கிறவங்களும் இனிமேல் பேசுவாங்க. ஏன்னா இவர் வந்து ஏ விஜய் வெல்லவா, ஏ விஜய் வெல்லவா அப்படின்னாருல, இப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏ விஜய் பணத்தை கட்டு, ஏ விஜய் பணத்தை கட்டுன்னுவாங்க. பஞ்சு டைலாக் பஞ்சு டைலாக் வரும், இவருக்கு பெனால்ட்டியோட சேர்ந்து வரும். அதாவது இப்ப வாய்ப்பு கிடைச்சா எல்லாம் வந்து என்ன பண்றீங்க, அந்த தேன் இருந்தா தேன் எடுக்கிறோம் லைட்டா நக்கி பாக்குறீங்க. நான் அப்ப அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். இதுல வந்து தூய சக்தி, ஆவியில வெந்த சக்தி, வேவாத சக்தி அப்படிலாம் இல்லை. கருப்பு பணம்னா எல்லாருக்கும் இனிக்குது. இப்போ காலையில கூட ஒரு நண்பர் பேசும்போது கேட்டாரு, இது வந்து அரசியல் அழுத்தம் இல்லையா, இது அரசியல் ரீதியா இருக்கு பிரச்சனை வராதுன்னு. இது அரசியல் அழுத்தம்லாம் இல்லை, இது யாருக்கு வேணா நடக்கும். இப்ப நான் வந்து அதிகமா பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதற்கு கணக்கு காட்டிட்டு அதற்கு என்ன வரியோ அதை கட்டணும். அதான் இந்த நாட்டுடைய சட்டம் சொல்லுது. சட்டம் உங்களுக்குன்னு புதுசா எழுதல, நமக்குன்னு புதுசா எழுதல. எனக்குமே இந்த மாதிரி நோட்டீஸ் எல்லாம் வந்திருக்குது. நமது வருமானம் ரொம்ப கம்மி, அதனால அது ஏதோ சில்லறையா கில்லறையா கட்டிக்கின்னு இந்த வருஷம் கட்டலைன்னா அடுத்த வருஷம் கட்டுறது, ரெண்டு வருஷம் கழிச்சுல நான் கட்டியிருக்கிறேன். கட்டணும் போயிட்டு. ஏன்னா நமக்கு அவ்வளவு வசதியோ வாய்ப்போ இல்லை. நானே வக்கீல் தான், அப்பீல் போனோம்னா போகலாம், இது வரையிலும் போனது கிடையாது.
ஏதோ அவங்க ஒரு கணக்கு பாக்குறாங்க, இவ்வளவு கட்டணும்ன்றாங்க, என்னால இப்ப இவ்வளவு கட்ட முடியும், அப்புறமா நான் இவ்வளவு கட்டுறேன், இல்லை அதுக்கப்புறமா எனக்கு நஷ்டமாயி போச்சு அதுல நான் குறைச்சிக்கிறேன். இதுதான் வருமானத்துறைக்கும் ஒரு சாமானியனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. இவர் உச்சக்கட்ட நடிகரான காரணத்தினாலையும் வருமானம் கோடி கணக்குல வந்ததுனாலையும் என்ன நினைக்கிறாரு, நம்ம இதை வந்து வழக்காடு மன்றம் போய் நம்ம சந்திக்கலாம் அப்படின்ற எண்ணம். அதனால திருப்பி திருப்பி இந்த அப்பீல்லாம் போறது. பொதுவா பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்த வந்து பெருசாக்க மாட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து இன்னும் அரசியல்வாதியா மாறல. எவ்வளவுக்கு சீக்கிரமா அந்த பணத்தை கட்டி அந்த சலானை வந்து அவர் பொது வெளியில போடுறாரோ அவ்வளவு சீக்கிரமா அவருக்கு நிவாரணம். இதை வந்து நான் பொதுவா அவர் மேல இருக்கிற அக்கறையில சொல்றேன். கூப்பிட்டு நீங்க ரெண்டு வக்கீல கூப்பிட்டு கேட்டீங்கன்னா, no sir, we will take this case before an appellate authority, இது நம்ம கண்டிப்பா இன்னும் ஒரு ரிவ்யூ போகலாம் சார், அப்பீல் போகலாம், according to the I T act twenty seven four B செக்ஷன்ல this is been set அப்படின்வாங்க. விஜய்க்கு அந்த செக்ஷன்லாம் புரியாது, தலையை சொஞ்சிட்டு சரி இது நமக்கு கெட்ட பேர் கெட்ட பேருன்றாங்க, நம்ம எதிர்த்து போராடுவோம் அப்படி போனார்னா ரெண்டு கேஸ் பார்த்துருக்குது. மூணாவது கேஸ்ல ஜட்ஜி கடுப்பாகி பெனால்ட்டியோட சேர்த்து போட்டாருன்னா ரொம்ப சிக்கலா போயிடும். வட்டி எல்லாம் போடலன்னு நினைக்கிறேன் இப்போ, வெறும் அதை தான் கட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
எட்டு பர்சன்ட் இல்ல ஒன்பது பர்சன்ட் வட்டியோட சேர்த்து போட்டாங்கன்னா நல்லா வரும். அடுத்த முறை அப்பீல்ல போனாங்கன்னா கோர்ட்டு தான் முடிவு பண்றது. இதே அதாவது இந்த பணம் எப்ப வர வேண்டியது, இந்த ஒன்றரை கோடி ரூபாய் மக்களுக்கு பதினாறாவது வருஷமே கட்டியிருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினாறுல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து வருஷமா டிமிக்கி குத்துனுக்கிறீங்க நீங்க பணத்தை கட்டாம.
ம்.
இதே ஒரு டிராக்டர் ஒருத்தன் பேங்க்ல லோன் வாங்கிட்டு கட்டல, ஐயா நெல்லு விலை இல்லை ஐயா, மழை பெஞ்சு செத்து போச்சு பயிறு, வசதி இல்ல, ரெண்டு மாசம் கழிச்சு கட்டுறேன் ஐயா, கையெத்து கும்புறேன் ஐயா, எப்படியெல்லாம் சொக்காயை பிடிச்சி விவசாயம் வச்சு டிராக்டர் ஜப்தி பண்றீங்க. ஆனா பணக்காரங்கன்னு வரும்போது கீழமை நீதிமன்றம், வருமானத்துறை, அந்த நீதிமன்றம், இந்த நீதிமன்றம், பத்து வருஷம் கொடுக்குறீங்க டைம். இதுதான் நான் பேசுறேன். இது விஜய் அவர்கள் நம்ம பண்றதை தாண்டி பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியும் ஏழை பாழைகளுக்கு வேற மாதிரியும் இருக்கு. ஒரே ஒரு இஎம்ஐ ஒரு ஆறாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் டூ வீலர் கட்டல, மூணு மாசம் கட்டலன்னா வந்து நின்றுவாங்க பைக்கு தூக்கின்னு போறதுக்கு. இப்ப மக்கள் பணத்தை வசூல் பண்றது அப்படின்னும் போது ஒரு சில நேரத்துல அந்த நிறுவனம் நடக்கிறதுக்கான வருமானத்துறையில எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய இவரு இவ்வளவு நாள் ஃபர்ஸ்ட் தாமதம் பண்ணதே தப்பு. நீங்க வந்து ஒரு ஒரு கணக்கு வழக்கு அது முடிச்சிருக்கும்.
ம்.
ஒன்றரை கோடி எல்லாம் ஒரு பணமாங்க விஜய் சாருக்கு. எவ்வளவு பெரிய ஆளு, எம்மாம் பெரிய ஆளு.
ம்.
இருநூறு கோடி ரூபாய் செங்கோட்டையன் காதுல போய் ஊ ஊன்னு சொல்லணும். இருநூறு கோடி ரூபாய் இல்லையா, ஒன்றரை கோடி ரூபாய் கட்டலையா, ஒன்றரை கோடி ரூபாய் கட்டலையான்னு சொல்லணும். யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவரு என்னங்க ஐநூறு கோடி விட்டு வந்தாருங்க, அத்தை விட்டு வந்தாங்க, ஒன்றரை கோடி கட்டுங்க கோர்ட்டு சொல்லுது, இன்கம் டேக்ஸ் சொல்லியாச்சு, அதுக்கப்புறமா வந்து இன் கீழமை நீதிமன்றம் சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டும் சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னா எனக்கு புரியல.